ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் விநாயகர் சதுர்த்தி கொழுக்கட்டை தான் செஞ்சோம். வெந்நி கொதிக்க தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இது கடையில் வாங்கின கொழுக்கட்டை மாவு தான். உப்பு போட்டுக்கோங்க, கொஞ்சோண்டு எண்ணெயும் ஊற்றிக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மெத்தடு தான். வெந்நியை கொதிக்க வச்சு அப்படியே ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். சப்பாத்தி மாவுக்கு ரொம்ப பிசையும், இது சும்மா கலக்கி வச்சா போதும். அப்புறம் எண்ணெய் நிறையெல்லாம் ஊற்றாண்டாம், சும்மா. அப்புறம் குக்கரில் கடலைப்பருப்பு ஒரு மூணு விசில் வச்சுக்கோங்க. அது வேகட்டாலும் பரவாயில்ல, வே மூணு விசில் மட்டும் வச்சா போதும்.